ஹலோ வீவர், chinna marumagal new promo. Sethu வந்து தான் குழந்தைக்காக எவ்வளவோ வந்து பிளான் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. இந்த சேது மாமாக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. ஏன்னா பிறக்க போகிற குழந்தைக்காக இவ்வளோ விஷயங்களை வந்து யோசிச்சு வச்சுருக்காரு. ஆனால் நான் கன்சீவாக இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சால் சேது மாமா அதை எப்படி எடுத்துப்பாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்குன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுக்குற, இது என்னால் தாங்கிக்க முடியலன்ட்டு ரொம்ப எமோஷனாக பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அப்போ சேது இருந்துட்டு, தமிழ் பிடிச்சிருக்கா, ஏன் ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கா, அப்போ பிடிக்கலையா? இல்லை மாமா எனக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. பொறுக்க போகிற நம்ம குழந்தைக்காக தான் இது எல்லாமேன்றாங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, ஏன்னா நீங்கள் இவ்வளோ விஷயங்களை பண்ணுறீங்க, அதுக்கு தகுதியானவளே இல்லைன்னு தமிழ் செல்வி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தமிழ் செல்வி கன்சீவாக இல்லை அப்படின்ற விஷயம் தமிழ் செல்விக்கும் அவங்களுடைய அத்தைக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி இவ்வளோ விஷயங்களை பண்ணுறானேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அடுத்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.